வணக்கம் மேர்களே ஏகூ குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் பருத்தி ஏழவலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற நமது செய்யுங்கள் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தில் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை நடந்த பருத்தி கொள்முதல் ஏலத்தில் பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒரு மூட்டைகள் பருத்தி கொள்முதல் செய்யப்பட்டது பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி ஏழு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தைந்து ரூபாய் எழுபத்தி இரண்டு காசுகள் வரை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது திருப்பூர் திண்டுக்கல் கரூர் திருச்சி ஈரோடு கோவை மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி இருநூத்தி ஐந்து நபர்கள் பருத்திகளை விற்பனைக்கு கொண்டு வந்தனர் பருத்தியை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்ய ஈரோடு சேலம் கோவை திருப்பூர் திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த வணிகர்கள் பங்கேற்றனர் மொத்தம் முப்பத்தி ஒரு வியாபாரிகள் மூணு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி எண்பது கிலோ பருத்தியை இரண்டு கோடியே தொண்ணூறு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி இரண்டு ரூபாய்க்கு கொள்முதல் செய்தனர் என திருப்பூர் விற்பனைக்குழுவின் முதுநிலை செயலாளர் திரு சுரேஷ் பாபு அவர்கள் தெரிவித்தார் பருத்தி ஏலத்தின் ஏற்பாடுகளை முழுநூர் ஒழுங்குமுறை விற்பனைக் குளத்தின் கண்காணிப்பாளர் திரு சிவகுமார் அவர்கள் செய்திருந்தார் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள் மேலும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும் நன்றி